வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மேல்முறையீடை நாடியுள்ளார் எடப்பாடி, எம்எல்ஏ பதவியை காப்பாற்றுவாரா? கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியை சுற்றி வளைத்த உச்ச நீதிமன்றம் என்றே கூறலாம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது முன்னாள் முதல்வரும் தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியின் அசையும் சொத்தின் மதிப்பு மூணு கோடியே பதினாலு லட்சம் ரூபாய் என்றும் அசையா சொத்து நாலு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் என்றும் வேட்புமனுவில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது அசையும் சொத்தின் மதிப்பு இரண்டு கோடி என்றும் அசையா சொத்தின் மதிப்பு நான்கு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் என்றும் வேட்புமனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் வேட்புமனு தாக்கலின் பொழுது எடப்பாடி பழனிசாமி தனது சொத்து விவரங்களை ஒரு கோடி அளவிற்கு குறைத்து காட்டியதாக தேனி மாவட்ட முன்னாள் திமுக இளைஞரணி அமைப்பாளர் மிலானி சேலம் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றையும் தொடர்ந்தார். இது நமது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இந்த நிலையில்தான் திடீரென்று இந்த வழக்கை விசாரணை செய்வதற்கு இடைக்கால தடை போட்டிருந்த நீதிமன்றம் தற்பொழுது இந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளலாம், காவல்துறையினர் இந்த வழக்கை எடப்பாடியிடம் விசாரணையை நடத்தலாம், இதற்கு அவர் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில்தான் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இன்று மேல்முறையீடு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த மனு வரும் இருபத்தி ஏழாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வர உள்ளது. இதில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பயம் இருந்தால் தவறு செய்துவிட்டோம் என்று நினைத்தால் மட்டும்தான் மேல்முறையீடை நாடுவார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்எல்ஏ பதவி நிச்சயம் இதன் மூலமாகவே பறிபோகும். காரணம், ஒரு கோடி அளவிற்கு முறைகேடு செய்திருப்பது ஆதாரத்துடன் காட்டியிருப்பதன் காரணமாகத்தான் நீதிமன்றம் விசாரணையை முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதேனும் குழப்பத்தை உண்டாக்கினால் அதற்கான நடவடிக்கையை காவல்துறையினர் முழுமையாக எடுக்கலாம் என்றும் தெரிவித்திருந்தது. இப்பேற்பட்ட சூழலில் தான் மேல்முறையீடை நாடியுள்ளார். ஆனால் இது இவருக்கு கைகூடுமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் எப்படி ஒரு கோடி ரூபாய் குறைந்தது? அதற்கான விளக்கத்தை அவர் உயர்நீதிமன்றத்திலேயே சமர்ப்பித்திருக்கலாம். ஆனால் அவர் சமர்ப்பிக்கவில்லை. கால நீடிப்பு செய்து ஆதாரத்தை திரட்டி பொய்யான ஆதாரத்தை காட்டினால் நிச்சயம் அவரது எம்எல்ஏ பதவிற்கே பாதிப்பு உண்டாகலாம் என்றுதான் அரசியல் வட்டாரங்களில் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேல்முறையீடு செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி அடைவாரா அல்லது எம்எல்ஏ பதவியை பறிபோக வைப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு எது நடக்க வேண்டும் என்பதை